இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஆன்மீக தகவல் என்னன்னா, ராமாயண காலகட்டத்தில் மிக பெரிய வீரனாக இருந்த ராவணனின் சகோதரனான கும்பகர்ணன், கும்பகர்ணனுக்கும் மகாபலி மகாசக்தியான ஆஞ்சநேயருக்கும் இடையே நடந்த யுத்தத்தை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீராமர் இலங்கையில் போர் செஞ்சிட்டு இருந்த அந்த சமயத்தில் தான் ராவணன் அவனுடைய சகோதரனான கும்பகர்ணனை எழுப்பி, சகோதரா, இந்த போரை நீ உடனே முடிச்சாகணும், அங்கே வந்திருக்கும் ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணனையும் அனுமனையும் நீ கொன்றே தீரணும்ட்டு ராவணன் அவனுடைய சகோதரனான கும்பகர்ணனுக்கு கட்டளையிட்டு போருக்கு அனுப்பி வைக்கிறான் கும்பகர்ணனை. ராமரை தாக்கிறதுக்காக விரைவாக வந்த கும்பகர்ணனை நம்மளுடைய மகாபலி ஹனுமன் தடுத்து நிறுத்துறாரு. கும்பகர்ணனை தடுத்து நிறுத்தின ஹனுமன் கும்பகர்ணனை பார்த்து, ஏ அரக்கனே, முதல்ல என் கூட நீ போர் புரி, என் ஸ்ரீராமரை என்னை தாண்டி தான் உன்னால் தொட முடியும் அப்படின்னு வீரமாக பேசுகிறாரு. உடனே கும்பகர்ணன், நீ யாரு வானரமே அப்படின்னு கேட்கவே, என் ஸ்ரீராமரையும் சீதாதேவியும் என் இதயத்தில் குடிவைத்துள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயன் என்று வீரமாக பேசுகிறார் நம்ம ஹனுமன். உடனே கும்பகர்ணன், ஓ வானரமே, நீ தான் எங்கள் இலங்கைக்கு வந்து எங்கள் இலங்கையெல்லாம் வந்து எரிச்சிட்டு போனியா அப்படின்னு சொல்லவே ஹனுமன் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் அரக்கனேன்னு கூறவே, அப்ப சரி, முதல்ல உன்னை கொன்றுறேன், அதுக்கப்புறம் நான் ராவனை கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கும்பகர்ணன் ஹனுமனிடம் மிக பயங்கரமான ஒரு போரை தொடங்குகிறார். ஹனுமன் முதலில் அவருடைய கதாயத்தை கொண்டு கும்பகர்ணனை தாக்கும்போது கும்பகர்ணனுக்கு ஒண்ணுமே ஆகலை. ஆச்சரியப்பட்ட ஹனுமன், இவன் என்ன என்ன பண்ணாலுமே எதுவுமே செய்ய முடியல என்று கோவப்பட்டு அங்கே பக்கத்தில் இருக்கும் ஒரு மிகப்பெரிய மலையை பேத்தெடுத்து அந்த மலையை கும்பகர்ணன் மீது வீசுகிறார். கும்பகர்ணன் அந்த மலையை அவரின் கால் முட்டியில் உடைத்து ஹனுமனை பாராட்டுகிறார். பரவாயில்ல வானரமே, இவ்வளோ பலம் கொண்ட நீ என்னுடன் மோத தகுதி படைத்தவன். அது மட்டுமே இல்லை, நான் போருக்கு வருவதைக் கண்டு எத்தனையோ வீரர்கள் மகா வீரர்கள் பயந்து ஓடினர். நீ இது வரைக்குமே என் கூட போர் புரிஞ்சிட்டே இருக்க, உன்னுடைய வீரத்தை நான் மனமாற பாராட்டுறேன்னு சொல்லிட்டு கும்பகர்ணன் அனுமனின் வீரத்தை பாராட்டுகிறார். அந்த சமயத்துல அனுமன், உன்னை நான் கொல்லாம விடமாட்டேன் என்று மிகவும் கடுமையான ஒரு யுத்தத்தை கும்பகர்ணன் மீது தாக்குகிறார் அனுமன். அங்கிருந்த பாறைகளை ஒன்னொன்றாக கும்பகர்ணன் மீது வீசவே கும்பகர்ணன் அசையக்கூடவில்லை. பிறகு அனுமன் அவருடைய கரங்களை கொண்டு கும்பகர்ணனை தாக்கவே கும்பகர்ணன் வலியால் துடிக்க ஆரம்பித்தான். அப்போதுதான் கும்பகர்ணனுக்கு தெரிந்தது, உலகத்தில் உள்ள அனைத்து ஆயுதங்களை விட அனுமனின் கரங்கள் மிகப்பெரிய ஆயுதம் என்று. கும்பகர்ணன் வலியால் துடித்து அனுமனை தாக்க முற்படுகிறான். கும்பகர்ணன் அனுமனை மிகவும் கடுமையாக தாக்கிறார். கும்பகர்ணனின் தாக்குதலை சமாளிக்க முடியாத அனுமன் ஒரு சில நிமிடம் நிலை குலைந்து நின்றார் வீர ஹனுமன். பிறகு அனுமன் கடுமையாக கும்பகர்ணனை தாக்கின்றார். கும்பகர்ணனால் அனுமனின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அந்த போர்க்களத்திலிருந்து வெளியேற முற்படுகிறார் கும்பகர்ணன். ஆனால் நமது மகாபலி ஹனுமன் கும்பகர்ணனை விடுவதாக இல்லை. கிட்டத்தட்ட அந்த போரில் ஹனுமன் வெல்லக்கூடிய அந்த சமயத்தில் ஹனுமனின் ஞானத்தில் ஒன்று தோன்றுகிறது. அது என்னவென்றால், கும்பகர்ணனை எவராலும் கொல்ல முடியாது, அப்படிப்பட்ட வரத்தை வாங்கியிருப்பான் கும்பகர்ணன். கும்பகர்ணனை கொல்லக்கூடிய ஒரே ஒரு தகுதி படைத்த வீரர் யார் என்றால் அது நமது ஸ்ரீராமரே என்று அனுமன் உணர்கிறார். கும்பகர்ணனின் உடலில் அங்கங்கே இரத்தங்கள் வடிந்தவாறு நின்று கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் ஹனுமன், புரிந்து கொள் கும்பகர்ணனே, என்னால் உன்னை கொல்ல முடியாது. காரணம் எனது ஸ்ரீராமர் தான் உன்னை கொல்ல வேண்டும். எனவே உன்னை இங்கே நான் விட்டு விடுகிறேன் என்று அனுமன் கூறவே கும்பகர்ணனும் வீரவசனம் பொழிந்தார். அது என்னவென்றால், மகாபலி அனுமனே, உன்னால் என்னை வெல்லவும் முடியாது, கொல்லவும் முடியாது. அதேபோல் என்னாலையும் உன்னை வெல்லவும் முடியாது, கொல்லவும் முடியாது. ஏனென்றால் நீ பலத்திலும் வீரத்திலும் இந்த கும்பகர்ணனை விட சிறந்தவன் என்பதில் நான் மனமாற ஒப்புக்கொள்கிறேன் என்று கும்பகர்ணன் அனுமனின் வீரத்தை தலவணங்கி ஏற்றார். அதே சமயத்தில் அந்த இடத்தில் வந்த ராமரும் லக்ஷ்மணனும் கும்பகர்ணனுடன் போர் புரிந்தனர். ராமரின் பாணத்தால் கும்பகர்ணன் மடிந்தான். கும்பகர்ணன் இறப்பதற்கு முன்பு ராமரிடம் இரு கரங்கள் கோப்பி, உங்கள் கரங்களில் நான் இறக்க புண்ணியம் செய்திருக்கிறேன் என்று ராமரிடம் கூறி உயிர் பிரிந்தான் கும்பகர்ணன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.